கபிலனை காணோம்னு சொல்லிட்டு எல்லாரும் வலை வீசி தேட ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போது அயலி ரூமில் போய் பார்க்குறாங்க. அயலி சிவா இல்லாததை தெரிஞ்சுக்கிட்டு கபிலனோட அம்மா வந்துட்டு அவங்களையும் காணோன்ற மாதிரி சொல்ல, ஐயோ அப்போ அவங்க தான் வந்துட்டு சிவாவை எதுனா பண்ணியிருப்பாங்களோ நேற்று காலைல நடந்த விஷயத்துக்காகன்னு சொல்லிட்டு ரித்திகா பயந்துட்டு இருக்காங்க. ஆனால் சிவாவும் அயலியும் அவங்க ரூம்லேருந்து வராங்க. இவ்வளோ நேரம் நீங்கள் அங்கே இல்லையே நான் பார்க்கும்போது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நாங்கள் அங்கே தான் இருந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஐயோ கபிலனுக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியலன்னு எல்லாம் பதட்டத்தில் இருக்க கரெக்டாக கபிலனே வந்து நிற்கிறாரு. அடியெல்லாம் வாங்கியிருக்காரு, முகம்லாம் என்னாச்சுடா ஏன்டா யார் அடிச்சது என்ன ஏதுன்னு சொல்லி கேட்குறாங்க. அவர் உடனே வந்துட்டு அந்த எல்லாம் அந்த போலீஸ்னால தான், அந்த ஸ்பெஷல் போலீஸ் ஏடினால தான், அவங்க ஆளுங்க தான் என்னை வந்துட்டு சும்மாவே வந்துட்டு ஒரு கேஸ் இது பண்ணுறதா சொல்லிட்டு என்னை இது பண்ணாங்க. நான் போய் இது பண்ணலான்னு சொல்லிட்டு போனேன். அந்த இடத்துல என் மேலே வந்துட்டு இது பண்ணி என்னை அட்டாக் பண்ணி இப்படி அடித்து அமுச்சு விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் இந்திராணி ஏடி மேலே ரொம்பவே கோவமாக இருக்கிறாங்க. அப்புறமா இந்திராணி வந்துட்டு சிவாவையும் அயலியும் கூப்பிட்டு, ஆமாம் நீங்கள் இவ்வளோ நேரம் ரூமில் இல்லை, எனக்கு நல்லாவே தெரியும், நானும் வந்து பார்த்தேன், எங்கே போயிருந்தீங்கன்னு கேட்காது வந்துன்னு சொல்லிட்டு அயலி சொல்கிறாங்க. போதும் நிறுத்துங்க, நீங்கள் ஏதோ தயங்குறீங்கனாலே தெரியுது, ஏதோ ஒரு கரெக்டான விஷயத்துக்காக நீங்கள் போகலன்னு மட்டும் தெரியுது, நீங்கள் இந்த வீட்டை விட்டு போகிறதுக்கு இன்னும் ஒரு வாரம் தான் டைம் இருக்குது, அதுக்கப்புறம் நீங்கள் எப்படியும் போய் தான் ஆகணுன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதனால் ரொம்பவே அப்செட் ஆயிடுறாங்க அயலியும் சிவாவும். சிவா வந்துட்டு இங்கே கபிலனுக்கு வந்துட்டு எல்லாரும் ஒத்தரம் கொடுத்து எல்லாரும் தங்கச்சி அப்பா அம்மா அக்கான்ட்டு எல்லாரும் பார்த்துக்கிறத பார்த்து ஃபீல் பண்ணுறாரு, எனக்கு அந்த மாதிரி யாரும் இல்லையேன்னு சொல்லிட்டு. நீங்களும் இந்த வீட்டு பையன்தான் தெரிஞ்சால் எல்லாரும் நல்லா பார்த்துப்பாங்க, பொன்னிக்கெல்லாம் உங்களை தான் ரொம்ப பிடிக்குன்ற மாதிரி அயலி சொல்லிட்டு இருக்காங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இங்கே பார்த்தீங்கன்னா அயலி வந்து ஃபீல் பண்ணுறாங்க, இந்த மாதிரி இந்திராணி நம்மளை தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்களே அப்படின்னு சொல்லி வருத்தத்தில் இருக்காங்க. மறுநாள் காலையில் எல்லாரும் எந்திரிச்சிருக்க கரெக்டாக ரித்திகா எல்லாருக்கும் காஃபி போட்டு வந்து கொடுக்குறாங்க. இங்கே அயலி சமைச்சிட்டு இருக்காங்க. கரெக்டாக கபிலனோட அம்மா வராங்க. வாங்க எல்லாம் சமைச்சிட்டு இதை பண்ணிட்டு அதை பண்ணிட்டேன்னு சொல்ல, நீ யார் இந்த வீட்டுக்கு மருமக மாதிரி எல்லாத்தையும் இழுத்து போட்டு செஞ்சுட்ருக்க, இதெல்லாம் செய்யறத முதல்ல நிறுத்துன்னு கடுப்பாகி சொல்லியிருக்காங்க. நீங்களும் பாசம் காமிக்கிற மாதிரி நடித்து அடுத்தவங்களை ஏமாத்துறதை நிறுத்துங்க, எனக்கு எல்லா விஷயமும் தெரியும், நீங்கள் சிவாவை இது பண்ணது எல்லாமே இதெல்லாம் ரொம்பவே தப்பு, இதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்சால் அப்போ தெரியும் அப்படின்ற மாதிரி கோவமாக அயலி ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. அதோட எபிசோட் முடியுது. Thanks for வாட்சிங்.